யாரு வருத்தமா இருக்காங்களோ, கல்யாணம் ஆயிருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இப்ப நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்ல. தன்னோட மனைவி கூட ரெண்டுல இருந்து நாலு நிமிஷத்துக்கு மேல அவரால பார்ட்டிசிபேட் பண்ண முடியலன்னா அவருக்காக எங்ககிட்ட ஒரு தீர்வு இருக்கு. இதால அவருக்கு ரொம்ப பயன் கிடைக்கும். நான் உண்மையை சொல்றேன், இந்த வீடியோ மூலமா அவருக்கு நல்ல பயன் கிடைக்கும். இப்ப நான் சொல்ல வர்ற விஷயம் அதுதான் ஆண்கள்ல இன்கேப்பபிலிட்டி. இப்படிப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இப்ப நிறைய பார்க்க முடியுது. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அறியாத வயசுல செஞ்ச தவறா இருக்கலாம், உடம்பு சரியில்லாம போயிருந்திருக்கலாம், உடம்பு பலவீனமா இருந்திருக்கலாம், அதனால வலிமை குறைஞ்சிரும். இதற்கான தீர்வு எங்ககிட்ட இருக்கு. நாங்க செஞ்சிருக்கிறது இந்த லிவ் முஸ்டாங் கேப்சூல் வடிவத்துல எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ஆயுர்வேத மருந்து இது. இதுல பல்வேறுபட்ட மூலிகைகள் கலக்கப்பட்டிருக்கு. இது எந்த நோய்களையும் சரி செஞ்சு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் இது தீர்த்திடும். இந்த மருந்தை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள இருக்கிற மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இது பல பேருக்கு பயனுள்ளதா இருக்கும். எந்த மூலிகைகளை சாப்பிட்டு அந்த காலத்துல ராஜாக்கள் அந்த ராணிகளை சந்தோஷமா வச்சுக்கிட்டாங்களோ அந்த மூலிகைகளை தேடி கண்டுபிடிச்சு இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்க இந்த பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா இப்பவே நீங்க எங்களுக்கு கால் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த மருந்தை சாப்பிட பயப்படுறாங்க, ரொம்ப யோசிக்கிறாங்க. இதுல நீங்க கூச்சப்பட எந்த அவசியமும் இல்ல. உங்களுக்கு இந்த மருந்து ரொம்ப சேஃபா கிடைக்கும், அப்புறம் சீக்கிரட்டாவும் கிடைக்கும். இது போன்ற பிரச்சனைகளால பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறத நாங்க கேட்டிருக்கிறோம். தயவு செஞ்சு நீங்க இந்த மருந்தை ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்க. நீங்க இதற்கான பயனை கண்டிப்பா பெறுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது போன்ற சந்தோஷத்தை நீங்க இழக்கக்கூடாது. பயன்படுத்துங்க லிவ் முஸ்டாங் கேப்சூல்ஸ். நான் உண்மையை சொல்றேன், இந்த வீடியோ மூலமா அவருக்கு நல்ல பயன் கிடைக்கும். இப்ப நான் சொல்ல வர்ற விஷயம் அதுதான் ஆண்கள்ல இன்கேப்பபிலிட்டி. இப்படிப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இப்ப நிறைய பார்க்க முடியுது. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அறியாத வயசுல செஞ்ச தவறா இருக்கலாம், உடம்பு சரியில்லாம போயிருந்திருக்கலாம், உடம்பு பலவீனமா இருந்திருக்கலாம், அதனால வலிமை குறைஞ்சிரும். இதற்கான தீர்வு எங்ககிட்ட இருக்கு. நாங்க செஞ்சிருக்கிறது இந்த லிவ் முஸ்டாங் கேப்சூல் வடிவத்துல எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ஆயுர்வேத மருந்து இது. இதுல பல்வேறுபட்ட மூலிகைகள் கலக்கப்பட்டிருக்கு. இது எந்த நோய்களையும் சரி செஞ்சு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் இது தீர்த்திடும். இந்த மருந்தை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள இருக்கிற மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. தயவு செஞ்சு நீங்க இந்த மருந்தை ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்க. நீங்க இதற்கான பயனை கண்டிப்பா பெறுவீங்க. Live Mustang capsules.